இந்த ரெண்டு விஷயங்களை நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் அடிக்கடி அதை சுத்த விட்டோம்னாலே வெற்றி நம்மளை சுற்றிக்கிட்டு இருக்கும். எதை நாம் சாதிக்கிறோம், எப்படி அந்த வெற்றியை நாம் நமக்குள்ளாத ஆக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதை தன்னை தானே சரிப்படுத்தி கொள்ளும் பாருங்க. அதுக்கு எந்த ஒரு அசிங்கத்தையும் பார்க்காது. ஏதோ ஒன்று ஆயிடுது, யாரும் ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கங்கிறதுக்காக உடனே மனம் அடைஞ்சு போயிடாது. வெற்றி எப்பொழுதுமே நமக்கு தேவை. வெற்றி வெற்றி வெற்றின்ட்டு அப்படியே கையை தூக்கிட்டு நம்ம ஒரு குதிப்போம் பாருங்க, வெற்றி கிடைச்சிருது அப்படின்ட்டு. இவ்வளோ சந்தோஷம் இருக்குல்ல வெற்றி கிடைச்ச உடனே. எதை நாம் சாதிக்கிறோம், எப்படி அந்த வெற்றியை நாம் நமக்குள்ளாத ஆக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டே விஷயங்கள் சொல்லுவாங்க. நமக்கு தேவையானது சுயமரியாதை, செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதாவது மற்றவங்க கொடுக்கக்கூடியது கிடையாது, நமக்கு நாமே வேணும். நம்ம நாமே மதிக்கணும் வாழ்க்கையில். ரெண்டாவதாக வேண்டியது என்னன்னு பார்த்தோன்னா தன்னம்பிக்கை, கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது இருக்குது பார்த்தீங்களா? அதுவும் என்ன, தன்னம்பிக்கை. இந்த ரெண்டு விஷயங்களை நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் அடிக்கடி அதை சுத்த விட்டோம்னாலே வெற்றி நம்மளை சுற்றிக்கிட்டு இருக்கும். என்ன நடக்குதுங்கிறத பாருங்களேன். மனுஷனுக்கும் இந்த இயற்கைக்கும் வித்தியாசத்தை கவனிச்சோன்னு சொன்னால், ஒரு செடி இருக்குது, சின்ன செடியை வச்சுக்கோங்க, சும்மா மெலிசாவே இருக்குதுன்ட்டு. மெலிசாக இருக்கக்கூடிய அந்த செடியிலேயே கூட எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு கிளை வருது இல்லையா, அந்த கிளையை வெட்டி விட்டு பார்ப்போமே. அந்த வெட்டி விட்ட இடத்துல வெட்டி விட உடனே தன்னை அது எழுந்துட்டேன், எனக்கு இல்லாமல் போச்சு அப்படிங்கிறதுக்காக வருத்தப்பட்டுண்டு தன்னுடைய இதை எழுந்துருமா அப்படிங்கிறத பார்த்தோன்னா இல்லவே இல்லை. கவனிச்சிருக்கீங்களா? அந்த வெட்டப்பட்ட இடத்துலேருந்து நிறையா வரும் பாருங்க. அங்கே அந்த பிரான்ச், ஒரு பிரான்ச்சை வெட்டியிருப்போம், அங்கேருந்து புதுசு புதுசாக அப்படியே வரும். அது இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை, அந்த நான் இப்படி தான் வருவேன் அப்படிங்கிற ஒரு கோல் இருக்குது, அதுதான் அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட். நான் ஒரு பெரிய மரமாக வளர்ந்து வருவேன், அந்த மரத்துலேருந்து நான் இதெல்லாம் செய்வேன் அப்படிங்கிறது அதுக்குள்ளாக இருக்கக்கூடிய அறிவு அவ்வளோ அதை பிடிச்சு வச்சிருக்க அந்த நம்பிக்கை இருக்குது. நான் இப்படி வருவேங்கிறதுனால என்ன நடக்குது, அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் இப்போ இன்னும் ரெட்டிப்பாகி, நீங்கள் வீட்டிலலாம் பார்க்கும்போது சின்னதாக குட்டை மரங்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
இடத்துக்கு வசதி தகுந்த மாதிரி சின்னதாக வளர்க்கணும் அப்படின்னு சொன்னால் அடிக்கடி வெட்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? வெட்டி விட வெட்டி விட அது சின்னதாகவே வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை கொடுக்கக்கூடிய பலன்கள்லாம் இருக்குது பாருங்கள். எந்த மரம் பெருசாக வந்து கொடுக்கணுமோ அதை இந்த சின்னதுலேயே கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ எவ்வளவு அதுக்குள்ளார வச்சிருக்கு, நான் விடமாட்டேன் அப்படிங்கிறத என்னதான் நீ செய்தாலும் நான் அதை வந்து மறுபடியும் மறுபடியும் எப்படி கொண்டு வரேன் பாருங்கிறதுக்காக அவ்வளோ தன்னம்பிக்கையோடு வருது பாருங்க. அந்த கான்ஃபிடென்ஸ் லெவல் ஒரு சின்ன செடிக்கிட்டேருந்து நம்ம கற்றுக்கலாம். இப்போ அப்படியே மனுஷனுக்கு வந்து பார்ப்போமே, ஏதோ ஒரு இடத்துல ஒரே ஒரு கீறல் தான் உருவாகுது. அந்த கீறல் உருவானாலே என்னமோ ஒன்று நடந்துட்ட மாதிரி நாம் எவ்வளோ பதைச்சி போயிடும். ஏதோ ஒன்று யாராவது ஒருத்தங்க சொல்லிடுறாங்க, அந்த சொன்ன உடனே என்னுடைய வாழ்க்கையே போயிட்ட மாதிரி எப்படி நம்ம மனம் உடஞ்சி போயிடுறோம். அவங்க இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நாம் பண்ணுறோம். ஆனால் என்னுடைய உடலோ மனதோ அதை சொல்லி என்னை அசிங்கப்படுத்த போகிறதா? உண்மையிலே இல்லையே. அவங்க சொன்ன காரணம் எதனால் இருக்குமோ தெரியாது. அந்த காரணத்தை நான் பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. அவங்க சொன்னதில் ஏதாவது சரியானதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாமே. அப்போ என்னுடைய மனதுக்குள்ளார அந்த ரெஸ்பெக்ட் போகாது. மாற்றிக்கிட்டேன்னா முடிஞ்சிருது. சரியானதா, இப்படி சொல்கிறது நல்லதா, மாற்றிக்கலாம். இல்லை அவங்க சொல்கிறதுல அதில் அர்த்தம் இல்லை, தெரியாமல் சொல்லிட்டாங்கன்னு சொன்னோன்னா நான் ஏன் அதை எடுத்துக்கணும்? நான் ஏன் என்னுடைய அந்த சுய உணர்வு, என்னுடைய அந்த சுயமாக இருக்கக்கூடிய அந்த மதிப்பை நானே ஏன் குறைத்து கொள்ளணும்? ஏ மரமே நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறதுனால அது விட்டுடுதா? அது திரும்பி திரும்பி நான் வளருவேன், நான் வந்து நல்ல மரமாக வருவேன் அப்படிங்கிறதுக்குள்ளாக அது கொண்டு வருது பாருங்க. அப்போ அது எப்போ வருதுன்னா, யார் எதை செய்தாலும், யார் என்ன எனக்குள்ளாக அடிபட்டாலும் அந்த அடிபட்டதை வச்சுக்கிட்டே நான் இன்னும் நல்லா வருவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னா அந்த நம்பிக்கை என்னை எந்த அளவுக்கு வளர வைக்கும் பாருங்க. இதுதான் நம்ம ஒரு செடிக்கிட்ட இருந்து ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு அந்த பாடத்திலிருந்து நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். குரங்குகள் எடுத்து பாருங்க, ஏதோ ஒரு நாய்களை எடுத்து பாருங்க, அதை தன்னை தானே சரிப்படுத்தி கொள்ளும் பாருங்க. அதுக்கு எந்த ஒரு அசிங்கத்தையும் பார்க்காது. ஏதோ ஒன்று ஆயிடுது, யாரும் ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கங்கிறதுக்காக உடனே மனம் உடைஞ்சு போயிடாது. தனக்குத்தானே அதை மாற்றிக்கொள்வதன் செய்து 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 நல்லா வாழ்ந்துட்டுருப்பாங்க. எந்த ஒரு டாக்டரும் இல்லை, எதுவும் இல்லை. நாமளே நமக்கு டாக்டராக இருக்க முடியும். எது அது? மெடிசின் என்ன? நம்மளுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட், சுயமரியாதையும் நம்மக்கிட்ட வளர்த்துக்க வேண்டிய தன்னம்பிக்கை, கான்ஃபிடன்ஸ் லெவல். இந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றியை எப்பொழுதுமே எதுலையுமே பார்க்க முடியும். அதே நேரத்தில் வெற்றியோடு மகிழ்ச்சியையும் பார்க்க முடியும். மகிழ்ச்சியோடு என்ன கிடைக்கும்? அமைதி கிடைக்கும். அமைதியை நோக்கி தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த அமைதி எப்பொழுதுமே வேணும்னா இந்த ரெண்டை பழகுவோம். வாழ்க்கையில் நாம் அமைதியாகவும் வெற்றியாகவும் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.